ஹாய், ஹலோ, வணக்கம். This me Dr.Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு 2025ஆம் ஆண்டு மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடந்தாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு குரு பயிற்சி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தமிழ் வருடம் வந்துட்டு விசுவாவசு வருடம். இந்த விசுவாவசு வருடம் வந்துட்டு சித்திரை மாதம் 31ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு வந்துட்டு May 14th, மே மாதம் 14ஆம் தேதி வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். ஸோ இந்த குரு பயிற்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ மிதுன ராசிக்காரர்கள் இயற்கையாகவே எப்படி இருப்பாங்கன்னா, டியூவல் மைண்ட் கொண்டவங்க தான் மிதுன ராசிக்காரர்கள். இப்போ மிதுன ராசியோ மிதுன லக்னத்தில் இருக்கவங்கள ஒரு ஸ்டோருக்கு, ஒரு கடை கூட்டிகிட்டு போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எப்பயுமே எதை வாங்கினாலும் ரெண்டு பொருள் தான் வாங்குவாங்க. சேமாக இருக்கும், அது ரெண்டு பொருள் தான். ஒரு ட்ரெஸ் வாங்கினாலும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸை ரெண்டு வாங்குறது, ஒரு பெண் வாங்கினாலும் ஒரே மாதிரி இருக்கிறத ரெண்டு வாங்குறது, எதுனாலுமே ரெண்டு இரட்டை மனம் கொண்டவர்கள். அவங்கள இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, காலையில வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ரொம்ப சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்செட் ஆயிடுவாங்க, அப்படியே கொஞ்சம் கோபமாக பேசுகிற மாதிரி இருக்கும். என்னடா இவங்களை புரிஞ்சுக்கவே முடியலையே அப்படின்னு தோணும். மிதுன ராசிக்காரர்கள் இயற்கையாகவே இரட்டை மனம் கொண்டவர்கள். ஏன்னா அந்த ராசிக்கு அதிபதி வந்துட்டு புதன் பகவான். ஸோ அவர்களுக்கு புதன்னா இரட்டைத்தன்மை அப்படின்னு அர்த்தம். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் இயற்கையாகவே இரட்டைத்தன்மை கொண்டவர்களா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மிதுன ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசிக்கு ராசியிலே குரு பகவான் வரப்போறார். உங்களோட ஜென்மத்திலே குரு பகவான் வரப்போறார். ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜென்மத்துல குரு பகவான் வரும்போது தான் ராமர் வந்துட்டு வனவாசம் போயிருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜென்மத்தில் இருக்கிற குரு வந்துட்டு அவ்வளோ மிகச்சிறப்பான பலன்களா நம்ம சொல்ல முடியாது. ஸோ எப்படி இருக்கும் அப்படி இல்லை, எதுல எதுல விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சொல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை வந்துட்டு மிதுன ராசிக்காரர்கள் அவங்களோட மைண்ட்ல செட் பண்ணிக்கணும், இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா சந்திரன் இருக்கக்கூடிய ராசி மேல குரு பகவான் இப்ப கோச்சார குரு பயணிக்க போறாரு. அப்படி இருக்கும்போது உங்களோட நேம் விஷயத்துல கவனமா இருக்கும். உங்களோட பெயர் வந்துட்டு டேமேஜ் ஆகாம இருக்கிறத கவனமா இருக்கும். உங்க மேல வந்துட்டு தேவையில்லாம ஒரு அவச்சொல், ஒரு அவமானம், ஏதாவது ஒரு பழிச்சொல் வந்துட்டு விழுந்துரும். ஸோ உங்களோட பேர் வந்துட்டு காப்பாத்துறதே ஒரு முக்கியமான விஷயமா இது இந்த குரு பயிற்சியில மிதுன ராசிக்கு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி உங்கள் ராசி மேலேயே வந்துட்டு குரு பகவான் போறதுனால மிதுன ராசிக்காரர்கள் இந்த 1 இயர்ல வந்துட்டு வெயிட் கெயின் பண்ணிடுவீங்க. குரு பகவான் எங்க இருக்காரோ வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு பருத்த உடல் கொண்டவர். ஸோ ஒபிசிட்டி, வெயிட் கெயின் ஆகிறதுக்கான எல்லா விஷயமாவும் இருக்கும்.
இப்போ இந்த 1 இயர் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு அப் டு 5 kgக்குள்ளே, ஒரு 5 கிலோக்குள்ளே ஏறி இருக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கிறது மிதுன ராசிக்கு ரொம்ப அவசியமாக இருக்கும். இந்த குரு பயிற்சியில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், ஆடிட்டிங் பண்ணுறவங்க, அதே மாதிரி மீடியா பர்சன், அதே மாதிரி சிங்கர்ஸ், இவங்க எல்லாருக்கும் வந்துட்டு இந்த வருஷம் மிகச்சிறந்த ஆண்டாக இருக்க போடுது. மிதுன ராசியில் இருக்கவங்க இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டாக இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியிலே இருந்த குரு பகவான் வந்துட்டு அவரோட 5, 7 மற்றும் 9 சிறப்பு பார்வையாக உங்களோட 5ஆம் இடத்தை பார்க்க போறாரு. அப்போ உங்களோட தாத்தாவோட ஹெல்த் வந்துட்டு மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட குழந்தைகளோட ஆரோக்கியமும் மிகச்சிறப்பாக இருக்க போகுது. உங்களுடைய குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வருஷம். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களோட காதல் கைகூடக்கூடிய ஆண்டாகவும் இந்த வருஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி 5ஆம் பாவத்துல இருக்க எல்லா சுபகாரியங்களும் இருக்கும். இப்போ மிதுன ராசிக்காரர்கள் யாராவது வந்துட்டு குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த காலத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா குழந்தை பேரு உண்டு. அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துலையும் குரு பகவான் பார்வை செய்கிறார். ஸோ வந்துட்டு திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருஷம் வந்துட்டு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஏதாவது ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா அது வந்துட்டு சரியாகிறதுக்கான காலம் இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகக்கூடிய காலமாகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இது இருக்கும். அதே மாதிரி 7ஆம் இடத்தை பார்வை செய்யறதுனால 7ஆம் இடம் அப்படின்றது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் குறிக்கும். ஸோ பிஸ்னஸ் பார்ட்னர் ரிலேஷன்ஷிப்லேயும் சரியாகிறதுக்கான காலமாகவும் இது வந்துட்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறார். ஸோ அப்பாவோட உடல் ஆரோக்கியம் நல்லா மேம்படும். அதே மாதிரி 9ஆம் இடம் அப்படின்றது ஸ்பிரிச்சுவல் டிராவல்ஸ், இப்போ வந்து ஆன்மீக பயணங்கள் வந்துட்டு மேற்கொள்வதற்கான காலமாக இருக்கும். அதே மாதிரி கோவில் பணிகளை நீங்கள் எடுத்து செய்கிறது, ஏதாவது உங்களோட குலதெய்வ கோவில் இல்லாட்டி உங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்க கோவில் இல்லை உங்கள் மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கோவில் பணிகளை எடுத்து அதை நீங்கள் செஞ்சு கொடுக்குற காலமாகவும் இந்த 2025 மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் 9ஆம் இடத்தை பார்க்கறனால ஏதாவது வந்துட்டு நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு PhD பண்ணணும், இல்லாட்டி மேலே வந்துட்டு மாஸ்டர் டிகிரிஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இது வந்து மிகச்சிறந்த காலமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம என்னென்ன பலன்கள்னு சொல்லிட்டோம். இப்போ உங்களுடைய ராசி மேலேயே குரு பகவான் இருக்காருன்னு சொல்லிட்டோம். இப்போ உங்களோட horoscope, உங்களோட ஜனன ஜாதகத்துல வந்துட்டு இப்போ மிதுனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய 5 கிரகங்கள் இருக்கான்னு பாருங்க.
சூரியன், குரு பகவான், சுக்கிரன், சனி பகவான், செவ்வாய், இந்த 5 கிரகங்கள் இருக்கான்னு பாருங்க. இந்த 5 கிரகங்கள் இருக்கும்போது அது மேலே கோச்சார கிரகம் பயணிக்கும் போது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றி, அனுகூலம், அந்தஸ்து, புகழ் எல்லாமே மேன்மையான பலன்கள் நடக்க போகுது. ஸோ உங்கள் horoscope இல் இது இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் கடக்கும்போது உங்களுக்கு எல்லாம் மிகச்சிறந்த நற்பலன்களை கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலேயே குரு பகவான் இருக்கனால ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். ஸோ என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணுறது மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறது வந்துட்டு மிகச்சிறப்பாக இருக்கும். டெய்லியும் வீட்டில் வந்துட்டு கனகதாரா சோஸ்திரம் கேட்டுருங்க. டெய்லியும் இப்போ யூடியூப்ல போட்டிங்கன்னா கனகதாரா சோஸ்திரம் அப்படின்னு போட்டிங்கன்னா அதில் வரும் மகாலட்சுமி மந்திரம். ஸோ அதை நீங்கள் டெய்லியும் கேட்கும் போதே உங்களுக்கு இருக்க ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகிடும். பண வரவும் மிகச்சிறப்பாக இருக்கும் அந்த மந்திரத்தை கேட்கும்போது. இதுதான் உங்களுக்கான ஒரு சொல்யூஷன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற சிம்பிள் கொடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்மளோட லைவ் நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் அப்போ தான் வரும். நம்ம லைவ்ல வந்துட்டு astrological doubts, medical related doubts நீங்கள் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you so much.